அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. இந்த மதுரை கிளை உயர்நீதிமன்றம் ஒரு கனத்த இதயத்துடன் மிக வேதனையுடன் ஒரு தர்ம சங்கடம் தெரிவிக்க விளைகிறேன். பழனி ஆலயம், பழனி கோவில், அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கப்படுற இந்துக்கள் ஆலயத்துக்கு
மற்றுள்ள மதங்கள் அனுமதி கிடையாது. ஆலயங்கள் என்பது சுற்றுலாத்தலம் கிடையாது. அப்போது இந்துக்கள் மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள ஆலயங்களுக்கு போகுமாறு மதுரை உயர்நீதிமன்றம், மதுரை கிளை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போது இந்த பாரத பூமிக்குள்ள ஆலயம் என்பது, ஆலயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது ஒரு சமூக ஒழுக்கத்துக்கு. சமூக ஒழுக்கத்துக்கு தான் ஆலயங்களை உருவாக்கி வச்சது. இந்த சமூக ஒழுக்கம் ஒரு மனிதனோட உடலுக்கு தான். ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் உண்டியல் காணிக்கை. அப்போ எல்லா மனிதர்களும் உபயோகப்படுத்தின நாணயம், உபயோகப்படுத்தின நோட்டு, எல்லா மதத்துக்காரும் உபயோகப்படுத்தின நாணயம், உபயோகப்படுத்தின நோட்டு. அப்போ ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் உண்டியலுக்கு வரும்போது சமத்துவமாயிருது. அப்போ அந்த உண்டியல் உள்ள வருமானம் அரசாங்கத்துக்கு தேவை. அப்போ அன்றைய காலத்தில் ஆலயங்களை கட்டி வச்சு இந்த உண்டியலை வச்சு அரசாங்கம் நடத்துவதற்கு அல்ல. இந்த ஆலயம் எது எதற்குன்னு கேட்டால் ஒரு மாதாபிதாவுக்கு உருவாக்கின ஆலயம். இந்த இயற்கைக்கு உருவம் கிடையாது. இந்த அண்டம் என்பது ஒரு வெட்ட வெளிக்கு உருவம் கிடையாது, ஒரு இருட்டு வெளிச்சம். அப்போ இந்த வெளிச்சத்திலிருந்து தான் ஒரு மனிதனோட உருவம். அப்போ இந்த வெளிச்சத்திலிருந்து உருவாகுன இந்த மனிதனுக்கு தான் மதங்கிற ஒரு கோட்பாடு. அப்போ இந்த ஆலயம் தரிசனம் எது மூலமா? இது மூலமாக தரிசனம். அப்போ இதுக்கு தான் வரக்கூடாதுன்னு கட்டுப்பாடு. அப்போ வெள்ளையங்கிரி மலையில ஈசா யோகா மையம் எல்லாரும் வந்துக்கிடலாம், எல்லாரும் வந்துக்கிடலாம், யோகா கலையை கற்றுக்கிடலாம், தியானம் மூலமா சிவனை அறிஞ்சுக்கிடலாம். அப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பெண்களுக்கு இலவசமான பஸ்ஸு சௌரியம், பெண்களுக்கு இலவசமான பஸ்ஸு சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கும் போது இந்த காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அந்த யோகா ஈசா யோகாவுக்கு மட்டும் அந்த பெண்களுக்கு இலவசமான பஸ்ஸு ஏன் விடலை? Special bus.
சாதா பஸ்ஸுக்கு 25 ரூபா, ஸ்பெஷல் பஸ்ஸுக்கு 50 ரூபா. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இந்த இலவசமாக பெண்களுக்கு பயணம் அதெல்லாம் மொத்தமாக இங்கே எடுத்துடுறது. ஒரு சிவராத்திரி இந்த ஈசா யோகமாக நடந்தால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இலவச பஸ்ஸு வருமானமெல்லாம் இந்த கோவை மாவட்டத்துக்குள்ளே எடுத்துடுறாங்க. இப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆலய வழிபாடெல்லாம் ஒரு பிசினஸ் மாதிரி உருவாக்கிக்கிட்டாங்க. அன்றைய காலத்தில் இந்த ஆலயங்களை உருவாக்குனது இந்த மனித உடல், இந்த உடலுக்கு தான் ஆலயம், இந்த உடலுக்கு தான் நீதி. நீதி என்ன பொருள்னா இந்த பொருள் தான் நீதி. இந்த நீதிக்கு தான் ஒரு கட்டுப்பாடு ஒழுக்கம். இதற்கு தான் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது ஒரு நீதி. அந்த நீதி என்னன்னா அந்த கண்ணு தான். கண்ணு தான் சகல குற்றங்களும் செய்யுது. அது நிரூபிக்கப்பட்டால் தண்டனை கொடுக்கும் ஸ்தானம் நீதிபதியோட ஸ்தானம். அப்போ இங்க பாரத பூமியில பாபர் மசூதி இருந்த இடம் அது தகர்க்கப்பட்டு மீண்டும் ராமர் ஆலயம் வந்துட்டு. அப்ப இந்த பாபர் மசூதி வர்றதுக்கு முன்னக்குட்டி அந்த ராமர் ஆலயம் என்ன பொருள்? ஒரு மனிதனோட உடல், வெளிச்சம் இருட்டு, ஒரு மனிதனோட உடல். ஒரு முக்கியமான பிரமுகர் அவர் வசதிக்கு தக்கன சமாதி வச்சு அவங்க வாரிசுகள் உருவாக்கின ஆலயம். இப்படி சொந்த பந்தங்கள் எல்லாம் அதில் சுத்தி மறைச்ச இடத்துக்கு ஒரு மசூதி உருவாக்கினது. மசூதி என்றால் என்ன பொருள்? மகாவிஷ்ணு. மசூதி என்றால் மகாவிஷ்ணு என்று பொருள், பிரம்மா என்று பொருள். ஒவ்வொரு மனிதனோட உடல், இந்த உடலை இந்த மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். அப்போ ஒளி, இந்த ஒளி, இந்த ஒளி எப்படி உருவாகுச்சு? அப்போ கண்டுபிடிப்பான், ஆதி மனிதன் கல்லால உரசி நெருப்பு உற்பத்தி பண்ணி இந்த ஒளியை கண்டுபிடிச்சான். நெருப்பு எப்படி உற்பத்தி ஆகுது, அந்த ஒளி எப்படி தீபமா எரியுது? அப்ப அந்த ஒளியை பார்ப்பதற்கு இந்த பொருள், இந்த பொருள் தான் இப்ப மதம். இப்ப உதாரணத்துக்கு பாபர் மசூதி இருந்த இடத்த தகர்க்கப்பட்டு மீண்டும் ராமர் ஆலயம் வந்தது. ஆனா அது அருகிலே பாபர் மசூதிக்கு இடம் கொடுத்துட்டாங்க, பள்ளிவாசலும் கட்டிக்கிடலான்னு. அப்ப இந்த ராமர் ஆலயத்துக்கு என்ன பொருள்? அந்த மசூதி கட்டிக்கிடலாம் இடம் கொடுத்ததுக்கு என்ன பொருள்? பாபர் என்றால் என்ன பொருள்? இந்த பாரத பூமியில கரெக்டா சொல்லட்டும். சந்திரன், இந்த அண்டம் என்பதில் நாம் பார்ப்பதில் வெளிச்சம் இருட்டு அனைத்தும் பார்க்கிறோம். அப்ப மெய்யான பொருள் இந்த பொருள்.
அப்ப இந்த பொருள் தான் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடாது, இந்த மசூதிக்கு வரக்கூடாது, இந்த சர்ச்சுக்கு வரக்கூடாது. இந்த பொருளுக்கு தான் கட்டுப்பாடு. ஆனா இந்த பொருளெல்லாம் கட்டுப்பாடு கடைசியில் என்ன ஆகுது? இந்த நாடு சுதந்திர நாடு, உடலுக்கு தான் சுதந்திரம், இந்த பொருளுக்கு தான் சுதந்திரம். அப்ப இந்த பொருளால செய்த குற்றங்கள், ரகசியங்கள், இது அனைத்தும் இந்த வெட்டமான வெளிச்சம், இந்த வெளிச்சம் பார்த்து கொண்டே இருக்கு. மனிதனோட உள்ளுக்குள்ள உண்ணும் உணவை ஜீரணிக்க வைக்கிற ஒரு சக்தி, சுழற்சிங்கிற ஒரு சக்தி வெளிவிடுது. காற்று, நீர், நிலம், நெருப்பு. அந்த வெளிச்சம் என்பது நெருப்பு. அந்த வெளிச்சம் என்பதுதான் வளர வச்சுக்கிட்டே இருக்கு. வளர வச்சு முதிர்ந்த உடனே மதம் எரிக்கிறான், புதைக்கிறான். இதுல சரி தவறு எது? அப்போ ஆலயத்துல உண்டியல் என்பது என்ன பொருள்? இப்படிங்கிற ஒரு கதை. அப்ப இந்த அண்டத்துல பழனி ஞானம் என்ன பொருள்? பரமசிவன் பார்வதி, விநாயகன், அம்மையப்பர் உலகம். அப்ப வெளிச்சம் இருட்டு இதுதான் உலகம்னு விநாயகர் அந்த ஞானத்தை வாங்கிட்டாரு. அப்ப உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு ஞானப்பழம் கிடைத்தது நாரதகருக்கு. நாரதகர் கொண்டு சிவன் கையில கொடுக்கிறாரு. அப்ப இரு குழந்தை, இரு குழந்தையில மூத்த குழந்தை என்ன, இளைய குழந்தை என்ன, இப்படின்னு அறிகிறது தான் இந்த பாரத பூமியில விஷயம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க? ராமரோட துணைவி சீதா, லட்சுமணர் அனுமான். சரி, இது ஆதி கதையா? பரமசிவன் பார்வதி, விநாயகன் முருகன், இது ஆதி கதையா? இது கரெக்டா இந்த பாரத பூமியில சொல்லட்டும். இது சைவம், இது வைணவம் சொல்லட்டும். அஸ்த நட்சத்திரம் வைணவம், உத்தர நட்சத்திரம் சைவம். அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற, பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற இருந்து தோன்றப்பட்ட பிரம்மா, ஐந்து முகம், தாமரை, பிரம்மா கண்ணு, இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப இந்த பாரத பூமியில பாபர் மசூதி, இந்த அண்டத்துல ஒரு வெளிச்சம், வெளிச்சம் ஒரு மனிதன உடலை உருவாக்கி இருக்கு. அந்த உடல் தான் சூரியன், அரி. அந்த வெளிச்சத்துக்கு முகம் கிடையாது. ஒரு தேகம் உருவாக்கி அந்த தேகத்துல ஒரு சுழற்சி கோள், அந்த கோளை மண்ணில் சமர்ப்பிக்கணும்.
இந்த தேகத்தை உடலை எரிக்கக்கூடாது. கணவன் எரியப்பட்டா மனைவிக்கு அதே தான், மனைவி எரியப்பட்டா கணவனுக்கு அதே தான். அதுதான் உடன்கட்டை ஏறுவது. சதி எனும் கோட்பாடு தடை 1829. அப்ப அந்த தடை என்பது பொருள் இன்றும் இந்த பாரத பூமியில நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்ப தடை செய்த பொருள் என்ன தெரியல. உடன்கட்டை ஏறுவது என்னன்னா, கணவன் இறந்த உடனே மனைவி அந்த நெருப்புல விழுந்து இறக்கிறதல்ல, 10 ஆண்டு இல்லை 20 ஆண்டு அதே தண்டனை, அது தடை செய்யணும் என்பதுதான் பொருள். பிரம்ம ஞானம் அறிந்தவனே பிராமணன். பிரம்ம பிரம்ம கண்டம். இப்போ உதாரணத்துக்கு இந்த திருவனந்தபுரம் பத்மநாப கோயில் திறக்கப்படாத அறை, திறக்கப்படாத அறையில திறந்தா இந்த நாட்டில் நீதி நீதி தீர்ப்பு சொல்லுமா? இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுமா? இல்லை இந்த உயர் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுமா? ஆனா தீர்ப்பு தான் சொல்லியாச்சே. அந்த ராஜாக்கள் குடும்பம் அந்த ஆபரணம் அந்த ஆலயத்துக்கு சொந்தம். ஆனா அந்த வைர வைதூரியம் அனைத்து பொண்ணும் பொருளை விட இந்த மனித உடலு தான் இந்த பூமிக்கு பிரதானம். இப்படிங்கிற பொருள் தான் அந்த வைர வைதூரியம் அந்த அனந்த பத்மநாதனோட கதை. ஆனா திறக்கப்படாத அறையில இருக்கிறது அராம்கோ அரசு, சவுதி. அப்போ ஒரு இஸ்லாம் நாட்டுக்கு இந்த திருவனந்தபுரம் பத்மநாப கோயில் சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லுமா இந்த உச்ச நீதிமன்றம்? சொன்னா இந்த நாட்டில் ஸ்தம்பிச்சு போகும், ஸ்தம்பிச்சு போகும். இங்க மதம்ங்கிற ஒரு கோட்பாடுல தலக்கணம் கர்வம் ஏறி இருக்கிறவங்களோட பிரம்மம் செதஞ்சு போகும். திரு அனந்த பத்மநாதன் திறக்கப்படாத அறையில இருக்குது அராம்கோ அரசு, சவுதி, சதி, தஷினி, தட்சன் என்ற ஒரு பொருள். அப்ப இந்த மதம் எல்லாம் உருவாக்குனது மனித உடலுக்கு தான். ஆதி என்ன பொருள், அத்தி என்ன பொருள், அயோத்தி என்ன பொருள்? ராமன் ஒரு வில்லு வச்சிருக்கிறான். அந்த வில்லோட கதை என்ன? அந்த அம்போட கதை என்ன? ராவணன் உடல், இந்த உடல் அந்நிய முதலுக்கு மேல ஆசைப்படக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழணும். அந்த ஒருத்திக்கு நீ நீதியா இருக்கணும். நீ 10 மனைவி கட்டினாலும் 10 பேருக்கு சமமா நீதி வழங்கணும். உன்னால ஒருத்திக்கு நீதியோட வாழவே முடியாது. பின்ன இருமணம், இருமணம் முருகன் இருதாரம், முருகனுக்கு இருதரம், வள்ளி தெய்வான என்ன பொருள்? முருகனுக்கு இரு மனைவி, தெய்வயான ஒரு மனைவி, இந்திரனோட மனைவி. அப்ப இந்திரனோட வாகனம் யானை, தெய்வ யானை. அப்ப இந்திரன் இருட்டு, யானை விநாயகன், அப்ப தெய்வ யானை.
வள்ளி, வள்ளி விநாயகி. அப்ப நடுவில் நிற்கிறது அரி. அப்ப இந்த அரிக்கு பிரதானம் என்ன? இதோட வர்க்கம் குட்டியை பெற்றெடுக்கு. அந்த குட்டி அந்த முளைப்பால் இருக்கு இல்லையா, அந்த ஆணையோட முளைப்பால், அந்த முளைப்பாலை இதோட குட்டி முளைப்பாலை குடிச்சு கத்து கொடுக்கு. ஆனா இரு கரம் கிடையாது. அந்த மார்பகத்தை பிடிச்சி குடிக்க இரு கரம் கிடையாது. ஆனா இந்த இரு கரம் 10 பேர்ல இந்த மனிதங்கிற ஒரு சக்தியை கொடுத்துருக்கு. அப்ப அந்த குட்டி, இந்த ஆணை பெற்றெடுக்கிற குட்டி கரெக்டா அந்த தாயோட மார்பகத்தை போய் எப்படி இந்த தும்பிக்கையும் இருக்கும், எப்படி அந்த பாலை குடிக்கும்? அப்ப அந்த பாலை குடிச்சு அது இரு கரம், இரு கரம் வேணும், இரு பாதம் வேணும், நிமிர்ந்து நிற்கக்கூடிய இது வேணும், பேசக்கூடிய திறன் வேணும். ஆனா நீதி இதுவா இருக்கணும். அரி, இந்த அரியை காத்துக்கிடணும். நெல் வேலி, நெல்லு உடலு, அரி, இது மறைஞ்சா சிவம். இப்படிங்கிற ஒரு பொருளை தான் இந்த பாரத பூமியில உருவாக்கி வச்ச ஆலயத்தோட கதை. இந்த பழனி ஞான தண்டாயுத பாணி, போகர் இருட்டு சந்திரன், அதிலிருந்து தோன்றிய தண்டாயுதம். அரி சூரியன் உன்னை வளர்த்தி ஆளாக்குது. நீ வளர்ந்தது எப்படி? நீ உணவு உட்கொண்டு வளர்ந்துட்டியா, இல்ல தாய்ப்பாலை குடிச்சு வளர்ந்துட்டியா? உன்னை வளர வைக்கிறது வெளிச்சம். தண்டாயுத பாணி ஒரு உடல். அப்ப போகர் என்பது இருட்டு, அந்த இருட்டு வெளிச்சம் ஒரு மனிதன். இந்த மனிதனுக்கு தான் சகலதையும் பார்ப்பதற்குள்ள திறன், பேசுறதுக்குள்ள திறன், கேட்கும் திறன், இரு கரம் இரு பாதம். இது கடைசியில என்ன ஆகுது? நெருப்புக்கு போகுது. இப்ப சிம்பிளாக எரிமேடை கண்டுபிடிச்சிட்டான். இது தடை செய்யணும் இந்த பாரத பூமியில. இதற்கு தான் அன்றைய ஆலயத்தை உருவாக்கி ஆலயத்துல கூட சிலை வடிவமைக்கப்பட்டது. இந்த உடல் என்னென்ன செய்யுதோ, இந்த உடலானது காமம், காமம், கடவுள் என்ன பொருள்னா எல்லாமே காட்டித்தர கண்ணு. இந்த கண்ணு கடைசியில என்னவாக போகுது? அநீதி ஆயிடக்கூடாது. ஜடலம் இருந்தா தான் 51 சக்தி பீடம். சாம்பல் ஆயிட்டுன்னா கரிமேகம் காக்கா பிறவி. மதுரை கிளை உயர் திரு உயர் நீதிமன்றம்.
வாய்மை வெல்லும் பிரம்மா பகவத்கீதை ஒரு உடலுக்கு தான். இந்த கீதை பகவதி நெருப்பு வர்ணம் அப்படிங்கிற ஒரு பொருள். நம் நாட்டோட தேசிய கொடி வர்ணம். அந்த வர்ணம் தான் ஒவ்வொரு மனிதனோட உடல். அந்த வர்ணத்தை காட்டி தர்ற சக்கரம். அப்போ ராத்திரி, இந்த ராத்திரி தான் சிவராத்திரிங்கிற பொருள். இந்த ராத்திரிக்கு தான் இங்க மதம், இந்த உடலுக்கு தான் மதம், இந்த கண்ணுக்கு தான் மதம். படிச்சு வச்ச பாடம் இது என்னோட கடவுள், இது படிச்சு வச்ச பாடம் இது என்னோட கடவுள், இந்த படிச்ச பாடம் என்னோட கடவுள், சகலது காட்டி தந்த பொருள் இது. சவுதி அராம்கோ அரசு திரு அனந்த பத்மநாதன் ஆலயம். அராம்கோ கோவில் உடல், அராம்கோ அரசு, சவுதி சதிதேவி, சதிதேவி உடல், அக்னி தட்சன் என்ன பொருள், தட்சிணாமூர்த்தி என்ன பொருள், இது தெரிஞ்சுக்கிடணும். தரணி, தரணி பரணி, தண்டாயுத பாணி, பல பலபூரணி, அன்னபூரணி. போகர் என்றால் சி ராத்திரி, வா என்றால் பகல், அதான் சிவராத்திரி. தரணி பரணி. இந்த பகலுக்குத்தான் புலிப்பாணி, இந்த தண்டாய பாணி, தண்டாயுத பாணி, இந்த புலிப்பாணி, பகல் வெளிச்சம் உடல், தரணி பரணி. அப்ப தன்னை வெல்வேன் தரணியை வெல்வேன். பிரம்மம் என்பது கூடு உடல். ஆனா அந்த பிரம்மம் என்ன பொருளை மறந்தது? பிரணவ பொருளை மறந்தது. பிரணவ பொருள் என்ன? ஓம். ஓம் அப்படிங்கிற பிரணவ பொருள். விநாயகி, விநாயகன், குரு, இரு கரம் தந்த குரு, இரு பாதம் தந்த குரு, இரு செவி தந்த குரு அப்படிங்கிற ஒரு பொருள். இதுக்கு மதம் இல்லை, உடல் ஒழுக்கம். இப்படி வாழணும், இப்படி வாழணும். ஆனா உடலை மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். ஒரு உடல் என்பது மிகப்பெரிய சக்தி. இதை நெருப்புல போட்டு சாம்பலை பூசிட்டு ஆன்மீகம், அரசியல், என் தலைவர், என் குருநாதர், வாசி யோகா, தியானம், குண்டலினி சக்தி, உன் சக்தியில உருவாகின உடலே எரிஞ்சு போச்சு. இது தவறுன்னு இந்த பாரத பூமியில எந்த குருவாட்டி சொன்னாங்களா?
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ராணிக்கு ராணிக்கு வாயிங் வாயிங். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ராம்கி, இது என்ன பொருள்? உடல். இந்த உடல் என்பது பெரிய ஒரு ஆலயம், பெரிய ஒரு அழிவில்லாத ஆலயம். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ஞானவாபி உடலு, உடலு பிரம்மா சரஸ்வதி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். வா சரஸ்வதி, பி பிரம்மா. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். C C. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். விநாயகி விநாயகி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். விதவை, விதவை வடசொல். கைம்பெண் தமிழ் சொல். ராணி கி, ராம் கி உடலு, ராணி ராஜா உடலு. விநாயகி. விதவை சொல் வடசொல், கைம்பெண். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். வைகை, வைகை. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். பெண் ஆண். ஓம் ஹரி ஓம். கண். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். பாதம், பாதம், கரம். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். வைகை. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். சஞ்சி, சஞ்சி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ஸ்தூபி. சஞ்சி, ஸ்தூபி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அப்ப காஞ்சி, காஞ்சி முகம், ஆலயம்.
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். அத்தி அத்தி அயோத்தி வரதர். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். கண் நெருப்பு. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அக்னி, அக்னி என்று பொருள். இதை நெருப்புல போடக்கூடாது, நெருப்பு நெருப்புல இறங்கக்கூடாது. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அப்ப தனிப்பட்ட ஒரு மனிதனோட கருத்துக்கு இந்த நீதிமன்றம் இயங்காது, சரிதான். ஆனா இந்த ஆன்மீகம், இந்த இறை வழிபாடுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லும் போது, ஆனா இப்படி ஒரு விஷயம் இந்த பூமியில ஒருத்தன் இருக்கிறான் இப்படி சொல்றான்னு இந்த சமூகத்தில் உள்ள மக்கள் இருக்கு இல்லையா, இந்த சமூக ஒழுக்கத்துக்கு தான் இந்த ஆலயங்கள்ல உருவாக்கி வச்ச கதை. அப்ப முன்னோர்கள்ல உடல்கள் தான் புதைச்சி புதைச்சி ஆலயம் அவங்க வசதிக்கு தக்கன உருவாக்கிக்கிட்டாங்க. இதுல வசதி இல்லாதவன் உடலை புதைச்சி நீனும் வசதிக்கு உன் உடலுக்கு ஒரு ஆலயத்தை உருவாக்கிக்கோ அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா இங்க குடும்பம், வீடு, சம்பாத்தியம், காரு வசதி, வைரம், வைதுரியம், பணம், காசு இல், காசு இல், காசு இல், காசில் தான் கண்ணா இருக்கிறான், உடலில் கண்ணா இல்லை. அப்ப தர்ம சங்கடம் தெரிவிக்க விளைகிறேன். இந்த ஆலயம் உருவாக்கினதெல்லாம் மனித உடலை அழியாம இருப்பதற்கு. தஞ்சை பெரிய கோயில் காலகாலமா இருக்கும். இதை பார்க்கிற கண்ணு இப்பிறவியில அழிஞ்சிடக்கூடாது, மறுபடியும் பார்க்கணும். இந்த மதுரையில 4 கோபுரத்துல உருவாக்கி வச்சிருக்கிற ஆலயங்கள்ல எல்லாமே இந்த கண்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, ஆனா மறுபிறவி எடுத்து மறுபடியும் பார்க்கணும். ஆனா இப்பிறவியிலேயே நெருப்புல கொண்டு எரிச்சு அழிச்சிடக்கூடாது. இதுக்குத்தான் மீனாட்சி திரு கல்யாணம். இந்த கல்யாண கரத்துக்கும் இந்த கண்ணுக்கும் தான். இந்த பாதம் நிலைச்சி நிக்கி, இரு கரம் இந்த இரு கரம் இரு கண்ணுக்கு தான் இந்த திரு மனம் மண்டபம் உடலு, மண்டபம் உடலு, கண்ணு காவெடுத்து மா வச்சா மண்ணு அப்படிங்கிற பொருள். அம்மை அப்பன் துணை.